அதாவது எனக்கு ஜக்காத்து கடமையாகிற அளவில் நகை இருக்குது, ஆபரணங்கள் இருக்குது, ஆனால் எனக்கு கொஞ்சம் கடன் என்ன செய்யுது இருக்குது, இப்போ நான் ஜக்காத்து கொடுக்குறதா இல்லையா அப்படின்றது. இந்த கடன் வாங்குகின்றவர்கள் தான் ஜக்காத்து லிஸ்ட்டில் வருது. காரிமீன், அதாவது கடன் உள்ளவர்கள் ஜக்காத் வாங்க தகுதியானவர்கள் என்பதை குர்ஆன்ல என்ன செய்யுது வருது. கடன் உள்ளவர்கள் ஜக்காத் வாங்க தகுதியானவர்கள். எனவே வந்து அப்படி ஒரு கேள்வி இருக்குது எல்லார்ட்டையும், இப்போ நான் கடன்காரன் ஆகிக்கிறேன், நான் ஜக்காத்து கொடுக்கணுமா அப்படின்னு சொல்றது. எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா, காரிமீன் அப்படி என்று சொல்ற அந்த வசனத்தை வந்து எது அடங்கும் எது அடங்காதுன்றது. இப்போ இப்போதார் வந்து ஒருத்தர் இருக்கிறாரு, ஜக்காத்து கொடுக்க வேணாம்னு சொன்னார், ஒருத்தர் 10 ரூபா கடன் வாங்கி வச்சுட்டா ஜக்காத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இப்போ ஒரு கடன்காரன் தானே அப்படி என்ற லிஸ்ட்டில் அது என்ன செய்யாது, வராது. இப்போ அவருடைய கேள்வி அவர் என்ன கேட்க வரார் அப்படின்னு சொன்னால், நீங்கள் எப்போ நம்ம ஜக்காத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை கடன்காரனாக இருந்து அப்படின்னு சொன்னால், உதாரணமாக நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு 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 10.5 பவுன் இருக்கேன்னு வைங்க, நீங்கள் இப்போ 2.5 வீதம் கொடுக்க போறீங்க, சரியா? ஒரு 100 கிராம் இருக்குது, 2.5 கிராம் என்ன செய்ய போறீங்க, ஜக்காத்து கொடுக்க போறீங்க. இந்த 2.5 கிராம் அளவுக்கு உங்களுக்கு கடன் இருக்குது, அதில் 5 கிராம் அளவுக்கு உங்களுக்கு கடன் இருக்குது. நீங்க எவ்வளவு அந்த ஜக்காத்து அமௌண்ட் உங்களுக்கு மேலதிகமாக இருக்குது, உதாரணமா இந்த 100 கிராம் சொல்றது இப்போ 85 கிராம்ல எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா 15 கிராம் கூட இருக்குது, 15 கிராம் என்ன செய்யுது கூட இருக்குது. அப்ப நீங்க ஒரு 20 கிராம் கூட வைங்களேன், 20 கிராம் நகை கூட இருக்குது என்று சொன்னா உங்களுக்கு இப்போ இந்த 20 கிராமை நீங்க கடன் கொடுத்துட்டீங்கன்னா ஜக்காத்து கடமையாகாது உங்களுக்கு. 20 கிராமையும் நீங்க கடனை கொடுத்துட்டீங்கன்னா ஜக்காத்து உங்களுக்கு என்ன செய்யாது, கடமையாகாது. எனவே உங்கள்கிட்ட மேலதிகமாக ஜக்கத்து கடமையாகிற அளவுல உள்ள அமௌண்ட்டை நீங்க உடனே கடன் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்வீங்களாக இருந்தா நீங்க உங்களுக்கு கடன் என்னது ஜக்காத்துக்கு கடமையாகாதது இருந்தாலும் சரி, உங்களுக்கு 85 கிராம் இருந்தா ஜக்காத்து கடமையாகிறது, நகையுடைய 85 கிராம் இருந்தா. இப்ப நீங்க 100 கிராம் வச்சுக்க நிக்கிறீங்க, உங்களுக்கு 20 கிராம் அளவுக்கு கடன் இருக்குது, சரியா? இப்ப 20 கிராம் கடன் இருக்குது ஜக்காத்தையும் கொடுக்காம கடனையும் கொடுக்காம இருந்தா ஜக்காத்து கட்டாயம் கொடுக்கணும். இங்க புரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் தான். 20 கிராம் நீங்க கடன் கொடுக்க வேண்டியிருக்குது, 85 கிராமை தாண்டி உங்கள்கிட்ட நகையும் இருக்குது. இப்ப நீங்க நகை இப்ப கடனை காட்டி ஜக்காத்தும் கொடுக்கறது இல்ல, ஜக்காத்தை காட்டி இங்க கடனை என்ன செய்யறது இல்லை, ரெண்டும் நடக்குது இல்லை. நடக்காம இருந்தா பிள்ளை. நீங்க எப்ப ஜக்காத்து கொடுக்க தேவையில்லைன்னு சொன்னா, எனக்கு இப்ப கடன் கொடுக்க வேண்டிய நான் நிலையில இருக்கிறேன், கடனை கொடுத்தா எனக்கு ஜக்காத்து கொடுக்க இயலாது, என்ன செய்யணும்னு கேட்டா நீங்க கடனை தான் முதல்ல என்ன செய்யணும், நீங்க கொடுக்கணும். கடனை கொடுத்தாச்சு, இப்ப கணக்கு பாக்குறீங்க 80 கிராம் தான் என்ன செய்யுது இருக்குது, உங்களுக்கு ஜக்காத்து கடமை இல்லை. அப்படி இல்லாம நீங்க கடனும் கொடுக்க போறது இல்லை, அப்படியே தான் இருக்கவும் போறீங்க என்றால் கட்டாயம் நீங்க என்ன செய்யணும், ஜக்காத்து கொடுத்தே ஆகணும். 2.5 கிராம் ஜக்காத்து கொடுத்தாக வேண்டும். அதே போல ஒருத்தருக்கு வந்து 1 கோடி கடன், 1 கோடி கடன் இருக்குது, இங்கே இன்னும் ஒரு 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 5-6 கோடிக்கு சொத்து இருக்குது, 5-6 கோடிக்கு சொத்து இருக்குது, 1 கோடி கடன் இருக்கப்பா நான் ஜக்காத்து கடமை இல்லைன்னே காலம் போகக்கூடாது.
என்ன செய்யணும்? ஒன்றில் இவர் வந்து அந்த கடனை போய் முடிக்கணும். 1 கோடியை வித்தாச்சு, கொடுத்தாச்சு, பேலன்ஸுக்கு உனக்கு ஜகாத் இருக்குதானே, கொடுத்துடணும். இல்ல அந்த கடனுக்கு உனக்கு டைம் இருக்குது, இப்ப எல்லாம் நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, லேட்டா எல்லாம் கொடுக்கலாம், ஒரு பிசினஸ் கடன் ஒரு ரொட்டேஷன்ல போகுது அப்படின்னா நீங்க என்ன பார்க்கணும்டா, இருப்பு எவ்வளவு, கடன் எவ்வளவு. உனது சொத்தை வித்து அந்த கடனை அடைக்க முடிகின்ற நிலையில் இருந்து உனக்கு மேலதிகமா சொத்து இருக்குன்னா நீ எல்லா சொத்துக்கும் என்ன செய்யணும், ஜக்காத்து கொடுக்கணும். நீ கடன்காரனே அல்ல. ஏன் 1 கோடி கடன், 5 கோடி சொத்து இருக்குது, நீ கடன்காரன். இப்ப வித்தா இப்ப கொடுத்துருவாய், இப்ப வித்தால் இப்ப கொடுத்துட முடியும். நீங்க மௌத்தாயினா உங்களோட பிள்ளைகள் என்ன செய்ய போகுது, அந்த கடனை கொடுக்க போகுது. எனவே இதை காரணம் காட்டி என்ன செய்யலாது, ஜக்காத்து கொடுக்காம இருக்கலாம். யாரு கொடுக்காம இருக்கலாம் அப்படின்னு சொன்னால், அவருக்கு இந்த மாதிரி சேர்த்துட்டு வராரு, ஒரு 6 லட்சம் கடனை கொடுக்கணும்னு சேர்த்துக்குன்னு வராரு. இப்படி சேர்த்துட்டு வர டைம்ல ஒரு வருஷம் ஆகிட்டு இப்ப ஜக்காத்தும் கொடுக்கணும். இந்த 2 நாள்ல நான் இதை சேர்த்து முடிச்சு அடுத்து என்ன செஞ்சிட போறேன், நான் என் கடனை முடிச்சிட போறேன். முடிச்சிட்டேன்னா அது வந்து 1 லட்சத்துக்கு என்ன செஞ்சிட போகுது, மிஞ்சிடும். மற்ற 4 லட்சம் என்ன செஞ்சிடும், ஒரு கடனா போயிடும். இப்போ கொடுக்கணும் மாட்டா என்ன சொல்லுவோம், நீங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இப்போ நீங்க கடன் கொடுக்க போறீங்க. எனவே நீங்க தான் இப்போ உங்களை என்ன செஞ்சுக்கணும், காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றதான் இது ஒரு பகுதி. இன்னொரு விஷயம் சொல்லிக்கணும், இது கடனோட சம்பந்தப்பட்ட கேள்வி யாருக்கு வரலாம் அதையும் சேர்த்து சொல்லிக்கிறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் கடன் தர வேண்டியிருக்குது, 1 லட்சம் தர வேண்டியிருக்குது. இவருக்கு இப்ப ஜக்காத் வந்து இப்ப ஒரு 1 லட்சம் என்ன செஞ்சுட்டு கடமை ஆயிடுச்சு, ஜக்காத் 1 லட்சம் கொடுக்க வேண்டியிருக்குது, ஒருவர்கிட்ட 1 லட்சம் வர வேண்டியிருக்குது. அவருக்கு கால் பண்ணி ஓகே நீங்க 1 லட்சம் தர வேண்டிய அவசியம் இல்லை, ஜக்காத்ல கழிஞ்சாச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஏன்? நீங்க ஜக்காத்து கட்டாயம் கொடுத்தாகணும், அது கட்டாயம் வருமானு சொல்லல. எது அந்த 1 லட்சம் உங்களுக்கு வரலாம், வராம இருக்கலாம். ஐயக்கடன் அறவிட முடியா கடன் ரெண்டு தானே, அது என்னது ஐயக்கடனாகவும் இருக்கலாம், அறவிட முடிய கடியான கடனாகவும் இருக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய சிச்சுவேஷன்ல கொண்டு போய் என்ன செய்யக்கூடாது, இவனை நம்ம ஜக்காத்தை கழிச்சு விட்டு நம்ம கடன் வந்த மாதிரி இருக்கும், அதுல முடிச்ச மாதிரி இருக்கும். ஜக்காத்தை நம்மளுக்கு சோதுவாக என்ன செய்யக்கூடாது, நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. எப்படி இருக்கணும்னு சொன்னால், அவர் வந்து உங்களுக்கு பணத்தை கொண்டு வந்து தரட்டும், 1 லட்சம் என்ன செஞ்சுட்டு கொண்டு வந்து தரட்டும். அதுக்கப்புறம் நீங்க பாக்குறீங்க அவர் கொஞ்சம் ஏழை ஆக்கிறாரு, அவர் கஷ்டப்படுற நிலையில இருக்கிறாரு, இந்த 1 லட்சத்தை திருப்பி கொடுங்க, அப்போ வழங்கும் அந்த வழி சரியா. அதனால அப்படி கழிச்சு விடுறதும் பிள்ளை. என்ன காரணம்னா நீங்க ஜக்காத்து கன்ஃபார்மா வெளியாகணும். இப்ப நீங்க என்ன பாக்குறீங்கடா, கலெக்ட் பண்ற கடன் எல்லாம் ஜக்காத்துல கொடுத்துற பாக்குறது, இது ஒன்று. இன்னொரு பகுதி ஜக்காத்துல என்னன்னு சொன்னா, வருஷத்துல சும்மா தர்மம் செஞ்சிடுறது, யார் கேட்டாலும் இங்க 1000 500 கொடுத்துறது. அதுக்கப்புறம் ஜக்காத்தை கணக்கு பாக்குறது, இதை கொடுத்ததுக்கெல்லாம் கொஞ்சம் ஈக்குவலா வரும், சரியா, ரைட் ஓகே, அதுக்கு இது சரி, அதுவும் பிள்ளை. ஏன்னா ஒரு முஃமின் ஜக்காத்து மட்டுமல்ல, வாழ்க்கை ஃபுல்லா தர்மம் செய்யணும். வாழ்க்கை ஃபுல்லா ஏதாவது ஒன்று தர்மம் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். அதெல்லாம் கூட்டி பார்த்து ஜக்காத்துல செஞ்சிடக்கூடாது, கழிச்சிடக்கூடாது. அந்த கணக்கு பார்க்காமல் ஜக்காத்து இல்லை.
நம்ம கணக்கெல்லாம் பார்த்து இதுக்கு இவ்வளோ, இதுக்கு இவ்வளோ, இதுக்கு இவ்வளோ, இவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு, ஒரு வருஷம் ஆயிட்டு இந்த ஜக்காத், அதுதான் நம்ம செய்யலாமே தவிர மற்றபடி செய்யக்கூடாது. என்ன ஒரு வகையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஜக்காத்தை முற்படுத்தலாம். ஜக்காத்தை என்ன செய்யலாம்? முற்படுத்தலாம். உதாரணமாக இவருக்கு தோதுவாக தெரியும், எனக்கு ஒரு வருஷத்துல 1 லட்சம் என்ன செய்யும், எனக்கு வந்து ஜக்காத் வரும். அது பொதுவாக ஒரு 1 லட்சம், ஒரு 10, இப்படி 90 வந்துட்டு இருக்குது. இப்போ ஒரு முக்கியமான ஒரு தேவைக்கு ஒரு ஆள் வாரார், இவருக்கு சதக்கா கொடுக்குற நிலைமையில இவர் இல்லை. இப்ப அந்த மாதிரி அமௌண்ட் வந்து சதக்கா கொடுக்குற நிலைமையில இல்லை. இவர் ஒரு நீயத்தோட அந்த ஜக்காத்தை முற்படுத்துறார். என்ன செய்யறாரு? இவருக்கு உனக்கு கடமையே இல்லை, இப்போ நீங்க கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை அவருக்கு. காரணம் என்ன? தர்மம் செய்யறதுக்கு உங்களுக்கு இப்ப இல்லை, அதே நேரத்தில் என்னது உங்களுக்கு கடமையும் இல்லை இப்ப ஜக்காத். ஆனாலும் நீங்க அவருக்கு உதவி செய்ய நினைக்கிறீங்க, இந்தாங்க 1 லட்சம் பிடிங்க, உங்களோட நீயத்திருக்கணும். அப்பயே என்ன, நம்ம கொடுத்த அமௌண்ட் எனக்கு கணக்கும் தெரியுது, இவ்வளவுதான் எனக்கு வருமெண்டு, நான் ஜக்காத் வார நேரத்தில் இதில் என்ன செஞ்சு கொள்வேன், நான் இந்த தர்மத்தை அதில் சேர்த்துக்கொள்வேன். இது ஓகே. இந்த சில அடிப்படைகள் வந்து கொண்டு கொண்டு வரலாம் என்றதுனால நான் தொடர்ந்து என்ன செஞ்சுட்டேன், அதை சொல்லிட்டேன்.